ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே, it's the holiday. நம்ம செடியோட அப்டேட் பார்ப்போம். நேற்று எங்கள் ஊரில் சரியான மழை வியூவர்ஸ். ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தது, ஒரு மணி நேரம் பேஞ்சிச்சு. ஆனால் ரெண்டு மணி நேரம் கரண்ட்டை ஆஃப் பண்ணிட்டாங்க. சரியான மழை. இங்கே பாருங்க வியூவர்ஸ், மயில் மாணிக்கத்தில் மொட்டு வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த இடத்துல நல்லா ஜெகஜோதி ரெட் கலரில் சீரியல் லைட்டு போட்ட மாதிரி அழகாக இருக்கும். அந்த பூவுக்காக தான் அந்த செடியேவும். செடியே எவ்வளோ பார்க்க எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து இந்த செடி அது என்ன கல் ரோஜா, இது ரெட் கலர் தான். அடுத்து கனகாமரத்துலேயே மொட்டு வர்றாங்க, சிகப்பு கலர் கனகாமரம் நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. இது வேர் விட்ட மல்லிகைப்பூவை எடுத்து வச்சுருக்கோம். நான் அடுத்தாப்புல நம்ம நேற்று இது பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த இதுக்கு சங்குப்பூவுக்கு, இது நான் அடுத்து சிறப்பாக நிறைய கிளைகள் விட்டு வரும். வந்ததுக்கப்புறம் இதுலேயே பூவும், இது வந்து ப்ளூ கலரு, எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மழை தண்ணி தான் அங்கங்கே பிடிச்சி பிடிச்சி வச்சுருக்கேன் நான். ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம என்ன செய்யலாம், ஏதாவது விதை போட்டோம்னா சரி, ஏதாவது குச்சி எடுத்து ஊன்னோம்னா சரி, ஒரு ரெண்டு நாளைக்கு என்ன செய்யலாம், இந்த மழை தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து உடனே என்ன செஞ்சிடும், நல்லா தழுத்து வந்துடும். விதையுமே போட்ட விதை வந்து முளைச்சிரும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, மழை பெய்யும் போது கொஞ்சம் மழை தண்ணியை ஸ்டோர் பண்ணி வைங்க. நம்ம செடிகளுக்கு ஊற்றும் போது அது நல்லா புத்துணர்ச்சியாக இருந்த மாதிரி இருக்கும். எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த சொடக்க தக்காளி பழுக்க போகுது. இங்க பாருங்கள் வியூவர்ஸ், இது பழுத்த பிறகு தான் என்ன செய்யும், நல்லா உள்ளே இருக்க பழம் நல்லா பெருசாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். நாலு பழம் வந்துருச்சு. நேற்று பூ பறிக்க மழை பெஞ்சனால பூ பறிக்க மறந்துட்டேன். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கும் பாருங்கள். இன்னும் நிறைய இன்றைக்கெலாம் நாலு மொட்டு அஞ்சு மொட்டு இருக்குது. இந்த இங்கிட்டும் இருக்குது பாருங்கள். உங்கள் ஊரில் மழையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நித்தியமல்லி நிறையா கிளை அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோத்துல என்ன செய்யணும், மொட்டு வைக்கும். ஏன்னா வெயில் இருந்தால் தான் சரி நல்லா சிறப்பாக வரும். இந்த இங்கிட்டும் பூ இருந்திருக்கு, நேற்று நான் கவனிக்கவே இல்லை. இங்கிட்டும் நேற்று பூத்துருக்காங்க. இந்த பாருங்க எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா செடியுமே நேற்று மழை பெஞ்சோடனே அப்படியே புத்துணர்ச்சி பெற்ற மாதிரி இருக்குது. இதில் தக்காளியிலும் பாருங்கள், இன்னும் காய் வர ஆரம்பிச்சிரும். செடி எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக இருக்குது. இதில் ஒரு வெண்டைக்காய் இருக்குது, எடுத்துக்கிடுவோம் இன்றைக்கி. இது மாதிரி எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். வெண்டைக்காயும் சூப்பராக இருக்குது. இந்த அவரைக்காயில் நம்ம தண்ணியை வேகமாக ஸ்ப்ரே பண்ணலாம், நிறைய பூ உதிர்ந்துருச்சு. ஒரு காய் மட்டும்தான் வந்திருக்காங்க. அதான் இந்த வட்டம் என்ன செய்யணும்னு வச்சுருக்கேன், தண்ணியை வேர்க்கால்லே ஊற்றணும். நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது பூவில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பட்ட உடனே பூ வந்து உதிருது. இந்த முருங்கையும் பாருங்கள், இது செடி முருங்கை. இது நம்ம வச்சுருக்கதும் செடி முருங்கை தான். இப்போ வந்து பூ வர மாதிரி இருக்குது. பூ வந்துச்சுன்னா நம்ம ஏற்கனவே அதில் காய் பறிச்சிருக்கோம். நம்ம தொட்டியில் வச்சு ஒரு காய் பறித்தோம்ல, அந்த மரம் தான் இது. கீழே தரையில் கொண்டாந்து வச்சேன். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா செடியுமே நல்லா செம்மையாக இருக்காங்க. இந்த கல்வாழையும் பூக்க போகுது. இது சாஞ்சிக்கிட்டே போகுது இந்த கல்வாழை. இது சாஞ்சது இல்லாமல் தக்காளி செடியில் நிறைய இப்போ கிளை விட்டு நிறைய பூ பூத்துருக்கு நாட்டு தக்காளி. இதை தனியாக எடுத்து என்ன செய்யணும், கெட்டி விடணும். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள் செடி. நாட்டு தக்காளிலையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ பூ இருக்குது. செடி சாஞ்சிக்கிட்டே வருது. இன்னும் இதே என்ன செய்யணும், கட்டி விடணும். தோட்டம் பக்கம்னு வந்துட்டாலே ஏதாச்சும் ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும் வியூவர்ஸ். இங்கே பாருங்கள் காட்டு ரோஜா. இன்றைக்கி வெறும் எல்லோ கலராக நாலு எல்லோ கலர், மூணு ரோஸ் கலர், ஒரு ரெட் கலர். எவ்வளோ சிறப்பாக இருக்கும் பாருங்கள். இதுதான் பாலினேஷனுக்கு உதவுறவங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. இது கொண்டக்கடலைன்னு நினைக்கிறேன் வியூவர்ஸ். எப்போயோ ஒரு காய் ஊன்னேன் கொண்டக்கடலையா என்ன செடின்னு தெரில, பார்ப்போம். காய் என்ன காய் வருதுன்னு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் வச்சுருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதை என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.